ஏனென்றால் இந்த மேடையில் என்னை அழைத்து இந்த ஒரு மிக சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி என்னை பேச வைத்ததற்கு நிர்வாகத்திற்கும் பெற்றோர்கள் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது. அதனால் உங்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோர்கள் மீன்ஸ் என்னுடைய பெற்றோர்களும் அதில் அடங்கும். இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய பெற்றோர்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். நான் படிக்கின்ற காலத்தில் சரி, இப்போவும் சரி, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது கிடையாது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் பள்ளிக்கூடமே அனுப்புகிறதே பெரிய விஷயம். 1960 70களிலெல்லாம், 60களில் 50களெல்லாம். இதில் என்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி இப்போ சில பேர் இருப்பீங்க, நிறைய பேர் கிடையாது. ஒரு சிலர் 50 55 ஏஜில் இருக்கிறவங்க என்னுடைய ஏஜ் ஒத்து இருப்பீங்க. அவங்கெல்லாம் படிக்கும்போது நான் சொல்கிற சூழ்நிலை தான் அன்றைக்கி இருந்திருக்கோம். அன்றைக்கி நம்ம படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்ல ஒரு பள்ளிக்கூடம். இப்போ நான் உள்ளே வரும்போதே பார்த்தேன், 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போன மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். உங்கள் ஸ்கூலில் உள்ள அந்த கேட்டு நுழையும் போதே அப்படியே பாருங்கள், கிரவுண்டில் ஒரு சின்ன துரும்பு கூட எங்கேயுமே கண்ணுக்கு தெரியல, இவ்வளோ சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி பில்டிங் எல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்டார் அந்த அளவுக்கு க்ளீன்னஸ், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த ஒரு சிறப்பான அட்மாஸ்பியரில் படிக்கும்போது தானாகவே நீங்கள் வந்து வளர்ந்துருவீங்க. உங்களை யாரும் படின்னு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே வந்துடும் அந்த ஆர்வம், தானாகவே ரத்தத்தில் வந்துடும். நல்ல ஒரு அட்மாஸ்பியரை பார்க்கும்போது நம்ம சுற்றி இருக்கிற நல்ல வாய்ப்புகள், இப்போ சார் சொன்னாங்க கரும்புள்ளி யாரும் எல்லாருமே பார்த்தாங்க, நம்மளை சுற்றி இருக்கிற வாய்ப்புகளை வந்து ஒயிட்டாக இருக்கிற அந்த வாய்ப்புகளை யாருமே பார்க்கல, அதை தான் எல்லாரும் பார்க்கணுன்னாங்க. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க. அதில் சார் சொன்னது மற்றவங்களை சொன்னாங்க, பட்டு இப்போ நீங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்படியே திரும்பி பாருங்க, ஒரு ரவுண்டு 360 டிகிரியில் அப்படியே திரும்பி பாருங்கள், உங்கள் ஸ்கூலு எவ்வளோ அருமையாக இருக்குதுன்றதை பாருங்க. நீங்கள் டெய்லி டெய்லி காலையில் வருவீங்க, அந்த பஸ்ஸில் வந்து இறங்குவீங்க, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளாஸ் ரூம் எங்கே இருக்குதுன்னு தேடி பிடிச்சி போய் உட்காருவீங்க. அப்புறம் டீச்சர்ஸ் வந்து அதை படி இதை படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சதுமே அப்பா அம்மாவை பார்க்கணும், வீட்டுக்கு ஓடணும்னு ஓடுவீங்க. ஆனால் இந்த அட்மாஸ்பியரை பாருங்கள், கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, இன்னொரு முறை பாருங்க, நல்லா இருக்குது பாரு, நல்லா இருக்கா உங்கள் கிரவுண்டு? எப்படி இருக்கு உங்கள் பில்டிங் எல்லாம் எப்படி இருக்குது பத்தியா? நீங்கள் உட்காந்துக்கிற இடம் சுத்தமாக இருக்கா? இருக்கா கண்ணா? ரைட், ஒரு கைத்தட்டல் உங்கள் நிர்வாகத்துக்கு. பாருங்க, உங்கள் இடத்தையே இந்த அளவுக்கு அருமையாக வச்சுட்டு இருக்கிறவங்க உங்கள் படிப்பை பற்றி கவலைப்படாமல் இருப்பாங்களா? சொல்லுங்க. உங்கள் படிப்பை பற்றி கவலைப்படாமல் இருப்பாங்களா? அவங்க இருக்க மாட்டாங்க நிச்சயமா. அதனால தான் நீங்கள் தான், நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் தான் வந்து ரேங்க் ஹோல்டர்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன், கரெக்டா? லாஸ்ட் இயர்ஸ் எல்லாம் கூட பப்ளிக் எக்ஸாம்லாம் நீங்கள் தான் 10th +2லாம் ரேங்க் ஹோல்டர்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன். நான் சொல்கிறது தப்பா ரைட்டா? ரைட்டா? யார் சொல்கிறது? கைத்துக்கு. Very good. அப்போ அங்கே படிப்பு வந்துச்சு பத்தியா? எல்லாருமே கை தூக்குறீங்க. Very good. All of you first. இந்த வருஷம் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரேங்க், கரெக்டா? நீங்கள் எல்லாருமே இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறீங்க, அப்படி தானே? ஸோ அந்த படிப்புன்றது அங்கே தானாகவே உங்களுக்கு வந்துடுது. யாரும் வந்து நம்மளை வந்து யாருமே படி படின்னு சொல்லக்கூடாது. நம்ம என்ன அந்த அளவுக்கு தாழ்ந்தவங்க கிடையாது நம்மளை படின்னு சொல்கிற அளவுக்கு. ஸோ ஏன்னா என்னை வந்து யாரும் படின்னு சொல்கிறல. எங்கள் அப்பா வந்து விவசாயி தான், சாதாரண விவசாயி தான். அம்மாவும் ஹவுஸ் ஒய்ஃபு. நாங்கள்லாம் வந்து பக்கா கிராமம். இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் பார்த்தது கிடையாது, ரோடெல்லாம் பார்த்தது கிடையாது. பக்கா கிராமம். ஒரு சில நேரத்தில் பஸ்ஸு கூட வராது. ஆம்பூர் தெரியும் உங்களுக்கெல்லாம். ஆம்பூர் நீங்கள் சென்னைக்கு போகும்போது, இங்கேருந்து போகும்போது ஆம்பூர் வழியாக போகாமல் போக முடியாது. அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்ரு. ஆம்பூர்னா சும்மா உங்களுக்கு அடையாளத்துக்காக சொல்கிறேன், அது ஆம்பூர்ன்றது. அதிலிருந்து ஒரு 10 கிலோமீட்ரு கிராமம் எங்கள் கிராமம், வெஸ்ட் சைடு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா காடு தான் இருக்கும். காட்டில் ஏறி நின்று பார்த்தோம்னா அந்த பக்கம் கர்நாடகா பெங்களூர் தெரியும். அந்த மாதிரி இடத்துல நாங்கள் பிறந்து வளர்ந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அப்போது நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, காமராஜர் கண்டுபிடிச்ச மதிய உணவு திட்டம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் முதல் முதல் காமராஜர் தான் முதல்ல பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அப்போ பார்த்திங்கன்னா கோதுமை கஞ்சி தான் வரும். கோதுமை கஞ்சி வரும். அப்புறமா உப்புமாவு மாதிரி செஞ்சாங்க. அது வந்து வேறு எங்கேயோ ஒரு இடத்துல செய்து எடுத்துட்டு வந்து மதியம் இறக்குவாங்க. அந்த வண்டி வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். சாப்பாடு இருக்கும் வீட்டில். ஆனால் அது வந்து அது ஒரு பெருமை நினைப்போம் அந்த நேரத்துக்கு. எங்களுக்கு ஸ்கூலில் வந்து சாப்பாடு கொடுத்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு அப்போயே அது ஒரு பெருமை நினைப்போம். அந்த மாதிரி படிச்சுட்டு அப்போ பார்த்திங்கன்னா வெறும் 8th வரைக்கும் தான் எங்கள் ஸ்கூலில் இருந்துச்சு. பக்கத்தில் அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கணும். அடுத்தது 9th 10th 11th 12த்துக்கெல்லாம் 10 kilometre நடந்தே போவோம், டெய்லி நடந்தே போவோம். எங்கள் அப்பா வந்து விவசாயின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கெல்லாம் வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் படிக்க வைக்கணும், நம்ம பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் மட்டும் அவங்களுக்கு இருக்குது. 5 பேர் என் கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பிக்கு வந்து 5 பேர், அக்கா தங்கச்சி கிடையாது. ஸோ 5 பேருமே நாங்கள் அண்ணன் தம்பிங்க தான்.
ஆனால் ஒரு நாளும் எங்கள் அம்மா வந்து பெண் குழந்தைய பிறக்கலன்று நினச்சி பார்க்கல. அவங்களுக்கு அந்த நினைப்பே வரல. பெண் குழந்தை நமக்கு இல்லை அப்படின்ற நினைப்பே எங்கள் அம்மாவுக்கு வந்தது கிடையாது. ஏன்னா நாங்களே எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். நிலத்துல போயிட்டு வேலை செய்வோம், அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அண்டை வெட்டுவோம், பயிர் நடுவோம், ஏர் ஓட்டுவோம். இந்த கை ஏர் ஓட்டின கை தான் இது. சாதாரணமாக வந்துடல நேரடியாக இந்த இடத்துக்கு. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா இல்லை. இன்றைக்கி என் அப்பா இல்லைனாலையும் இன்றைக்கி வந்து விவசாயம் அந்த அளவுக்கு இப்போ செழிப்பாக இல்லை. ஏதோ செய்கிறாங்க, பட் அந்தளவுக்கு அப்போ செஞ்ச மாதிரி இல்லை. அப்பாவோட வேர்வையிலே அந்த ரத்தத்தில் வளர்ந்தது தான் இந்த உடம்பு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணுவோம். அப்போல்லாம் எங்கள் அம்மா என்னென்ன வேலை செய்கிறாங்களோ எல்லாமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா பெண் குழந்தை இல்லைன்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ எல்லா வேலையும் நாங்களும் கூட ஹெல்ப் பண்ணுவோம். அப்போல்லாம் கூட்டு குடும்பம் தான். இப்போல்லாம் வந்து கல்யாணம் ஆனதுமே தனியாக போயிடுறாங்க. நாலு சவுத்துக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. கடைசியில் பார்த்தா பிள்ளைகள் வந்து அனாதையாக நிற்கிறாங்க. அப்போல்லாம் வந்து எல்லாமே கூட்டு குடும்பம் தான். நூற்றுக்கணக்கான பேர் அப்போல்லாம் குடும்பம் தான். அப்படி இருந்ததுனால தான் அப்போல்லாம் சமுதாயம் நல்லா இருந்துச்சு. இப்போ இருக்குது, சமுதாயம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிரிந்து கிடக்குது. அந்த பிரிந்து கிடக்கிறதுக்கு காரணம் வந்து கூட்டு குடும்பம் இல்லாதனால தான். நம்ம எப்பவுமே என்ன நினைக்கிறோம், செல்ஃபிஷாக இருக்கிறோம். செல்ஃபிஷாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அது வந்து நாளடைவில் படிப்பெல்லாம் நல்லா வந்துடுச்சு. இப்போல்லாம் ஓரளவுக்கு நல்லா படிக்கிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம்னு வரும்போது கூட்டு குடும்பம் இல்லை அப்படின்ற வரும்போது கொஞ்சம் பிரிஞ்சு நிற்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது எயித்து முடித்தாச்சு, செவன்த்து முடிச்சாச்சு, எயித்து நைன்த்து டென்த்தெல்லாம் வந்து 10 கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து போய் டெய்லி நடந்து தான் போவோம். அப்போ எங்கள் அப்பா வந்து விவசாயின்னு சொன்னவங்களுக்கு அவர் வந்து ஒரு சைக்கிள் வச்சுட்டு இருப்பார். அது பார்த்திங்கன்னா எத்தனை பேர்கிட்ட இருக்காது? மேட் இன் இங்கிலாந்து. நீங்களாம் இப்போ வச்சுருப்பீங்க. என்ன சைக்கிள் வச்சுருக்கிறீங்க? அரசாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கெல்லாம், கரெக்டாக? அரசாங்கத்தில் கொடுத்துட்டாங்களா? உங்கள் ஃபாதர் வாங்கி கொடுத்தாங்களா? அப்பா அம்மா வாங்கி கொடுத்தாங்களா? ரைட், ஓகே, சரி. ஆனால் எங்களுக்கு வந்து மேட் இன் இங்கிலாந்து அதில் போட்டிருக்கோம். முன்னாடி அந்த ஹேண்ட்பாரில் மேட் இன் இங்கிலாந்து இருக்கும். அந்த சைக்கிள் தான் எங்கள் அப்பா வச்சுட்டு இருந்தார். அந்த சைக்கிள் வந்து எங்கள் அப்பா தான் யூஸ் பண்ணுவார். நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பிங்க. யார் காலையில் முதல்ல எடுக்கிறோமோ அவங்களுக்கு தான் அன்றைக்கி அதிர்ஷ்டம். அது வந்து எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது யாராவது ஒருத்தர் தான் எடுத்துகிட்டு போக முடியும், இல்லைன்னா ஒருத்தர் ஏறிட்டு போவோம், அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு போவோம், மீதியெல்லாம் நடந்து வருவாங்க. ஒரு சில நாள் எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போயிடுவார் காலையில் எங்களுக்கு முன்னாடி எழுந்து. ஸோ இப்படியே எங்கள் வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படியோ 10 கிலோமீட்டர் போய் நடந்து 10th வரைக்கும் முடிச்சிட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இன்னும் பாருங்கள், அது ஒரே ஸ்கூலில் தான் நாங்கள் எல்லாருமே 5 பேருமே படித்தோம். அதில் ஒருத்தர் படிக்கலை, ஒருத்தர் வந்து நான் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு எங்கள் அப்பா அடித்தார் அடி, அவர் அது தனி அடி, ஊரே சுற்றி வந்தார். அது அந்த முன்னாடியே தெரியும் உங்களுக்கெல்லாம், ஈச்ச மரம் தெரியுங்களா? ஈச்ச மரம் பெரம்பு எடுத்து படிக்க முடியாதுன்னு சொன்னவரை அடிக்கிறதுக்கு விரட்டுறாரு, ஊரே சுற்றி வராங்க. அவர் அடி வாங்கினாரு, ஆனால் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி வீட்டில் அவர் தான், எங்கள் அப்பாவுக்கு பதில் அவர் தான் விவசாயம் பார்க்குறாரு. மீதி 4 பேரும் படித்தோம். மீதி 4 பேரும் படித்தவங்க எல்லாருமே இப்போ என்ன மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர்மெண்ட்டும் ஆகிட்டார். மற்றவங்கெல்லாம் இருக்கிறோம் இப்போது. இது இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன், ரெண்டாவது அண்ணன் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அவங்களுடைய ஒய்ஃபு கேன்சரில், பிரஸ்ட் கேன்சரில் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பையன், அந்த பையனையும் நான் தான் வளர்த்துனுக்கிறேன் இப்போது. எனக்கு வந்து ரைட், அது இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரேன். அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா 10th ஆச்சு. 10த்துலேயும் நம்மளாம் வந்து கிராமத்துலேருந்து படித்தது உங்களுக்கே தெரியும். ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் நாங்கள்லாம். ஒன்றும் பெரிய அந்த இப்போ நீங்கள் படிக்கிற அளவுக்கெல்லாம் நாங்கள்லாம் படிக்கல. அப்போல்லாம் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு படித்து முடித்து அப்படியே பாஸ் பண்ணிட்டோம். அடுத்தது காலேஜ் போகலான் போது வேலூர், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர். ஊர்லேருந்து பார்த்தா எங்கள் ஊர்லேருந்து பார்த்தா 70 கிலோமீட்டர் வேலூர். வேலூருக்கு போனால் நான் அலையிறேன் சீட்டு, காலேஜில் சீட்டு கிடைக்கிறதுக்கு அலையோ அலையிறேன். எந்தெந்த காலேஜிலலாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் அலையிறேன். ஒரு 4-5 காலேஜில் போகிறேன். ஒரு காலேஜில் எங்கள் சொந்தக்காரே ஒருத்தர் ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்குறேன், எனக்கு வந்து பிகாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, எல்லா படிப்பும் ஒரு படிப்பு தான். அவர் மாமா முறை எனக்கு, எல்லா டிகிரியும் ஒரு டிகிரி தான் மச்சான், பிகாமுக்கு தனியாக ஒன்று யாரும் தூக்கி கொடுத்துறதுல வேலை, எனி டிகிரி தான் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னார். நான் அப்போ நம்பலை, சரி அவர் ஏதோ சும்மா சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அது பின்னாடி உணர்ந்தேன் அவர் சொல்கிறது உண்மைதான்ட்டு. அப்புறம் எனக்கு பிகாம் கிடைக்கல என்னுடைய இதுக்கு, பிஏ எக்கனாமிக்ஸ் சேர்ந்தேன். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ராதாகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து அந்த காலேஜில் படித்தார். அவருடைய பேரில் தான் நல்லாசிரியர் நினைவு தினம் கூட கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? அந்த ஊரிஸ் காலேஜ் வேலூரில் வந்து ஊரிஸ் காலேஜ், அதில் தான் நான் படித்தேன். பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன். என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா படிக்கிறாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். எனக்கு தமிழ் மீடியம் தான் அப்போ என்னுடைய வாய்ப்பு அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போல்லாம் வந்து இந்த இங்கிலீஷ் மோகமெல்லாம் கிடையாது. இப்போது +2 படிக்கும்போது யோசித்தோம், +2 வரைக்கும் அப்படியே முடிச்சிட்டோம், தமிழ் தான். காலேஜ் போன பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் மீடியன்றாங்க. எப்படிடா அது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முயற்சி மட்டும் விடலை.
முயற்சி வந்து எப்படியாவது நம்ம வந்துட்டோம், இவங்களோட சேர்ந்துட்டோம். அப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலூரில் படிச்சிருக்கிறாங்க, பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சின்ன டவுன் இருக்கிறவங்க படிச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் வேலூர் படித்தவங்க நம்மளை விட கொஞ்சம் வசதி வாய்ப்பாக படிச்சுட்டு வந்துக்கிறாங்கன்னு அப்படி யோசிச்சிருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணேன், நம்ம விடக்கூடாது இதை அப்படின்ட்டு என்ன பண்ணணும்னு யோசிக்கும்போது அங்கேருந்து ஒரு 200 மீட்டரில் மாவட்ட நூலகம். மாவட்ட நூலகம் உங்களுக்கு Dharmapuri யில் எங்கே இருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம், பேரண்ட்ஸ் சொல்லுங்கள். மாவட்ட நூலகம், Dharmapuri மாவட்ட நூலகம் எங்கே இருக்குது? யாருக்கு தெரியும்? எங்கம்மா இருக்குது? எங்கம்மா? எனக்கு கேட்கல, இருந்தாலும் கரெக்ட் ஆன்சரா எனக்கு சரியா? ரைட். நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழிக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம், அந்த B1 police ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு, கரெக்டா? அதில் போய் பாருங்க. அந்த மாதிரி வேலூரில் மாவட்ட நூலகம் இருக்குது. காலேஜ்லேருந்து ஒரு 200-300 மீட்டர் தான் எனக்கு அந்த மாவட்ட நூலகம். டெய்லி 2 ஹவர்ஸ் அங்கே இருப்பேன் நான். காலேஜ் விட்ட பிறகு டெய்லி 2 ஹவர்ஸ் மாவட்ட நூலகத்தில் தான் போய் தமிழ் பேப்பர் படிக்க மாட்டேன், எல்லா இங்கிலீஷ் பேப்பரும் படிப்பேன். அன்றைக்கி என்னென்ன பேப்பர் வந்திருக்குதோ அது எத்தனை பேப்பர் இருந்தாலும் சரி, முதல் பக்கம் மட்டும் படிப்பேன். எல்லா பேப்பர்லேயும் முதல் பக்கம் மட்டும் படிப்பேன். ஏன் பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் தான் முக்கியமான நியூஸ் எல்லாம் இருக்கும். முக்கியமான நியூஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் வந்து சென்டென்ஸ் எல்லாம் நல்லா எழுதியிருப்பாங்க ஃபஸ்ட்டு பேஜில் தான். ரெண்டாவது பேஜிலலாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் இருக்கும், வேறு ஏதாவது அவங்க பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கும். அப்போ பார்க்கும்போது அப்படியே படிக்க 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 என்னாச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னாடிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பட்லர் இங்கிலீஷ்னு தெரியும் இல்லைங்களா? நம்ம சரியாக இங்கிலீஷ் வரலன்னா அரைக்குறையாக வந்தால் அதுக்கு பேர் பட்லர் இங்கிலீஷ். அப்படி ஒரு பட்லர் இங்கிலீஷ் மாதிரி படித்தோம் டிகிரி படிக்கும்போது. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எவன்லாம் +2 வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தானோ அவன்லாம் எனக்கு பின்னாடி தான் மார்க் வாங்கினான். அந்த டிகிரியில் நான் தான் முதல் மார்க்கு. எனக்கே நம்பிக்கை இல்லை. I second class, I second class. எனக்கு வந்து திடீர்னு கூப்பிட்டு மேடையில் பரிசு கொடுக்குறாங்க. 300 ரூபா 300 ரூபா 2 செக்கு கொடுக்குறாங்க, காலேஜ் மூலிமா பரிசு கொடுக்குறாங்க. அப்போ தான் யோசித்து பார்த்தேன், சரி முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவும் கிடையாது அப்படின்னு அப்போ பண்ணேன். சரி, அடுத்தது டிகிரி முடிச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம் போயிட்டு அப்பயே பாருங்க, அப்பயே MBA படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம். போயிட்டு ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் கேட்குறேன், 60,000 ரூபாய் டொனேஷன் கேட்குறாங்க. 60,000 ரூபாய் என்னால் கட்ட முடியுமா? நானும் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பக்கா கிராமம், எங்கள் அப்பா விவசாயி.
நாங்கள் கூட பிறந்தவங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. அப்போ தான் ஸ்டூடெண்ட் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன மாதிரியே படிக்கிறாங்க அவங்களும். 60,000 ரூபாய் டொனேஷன் கேட்குறாங்க MBA படிக்கணுன்ட்டு. சரி ரைட் ஓகே. அந்த கனவு நிராசையாக போயிடுச்சு. அது அங்கே நிற்கிது பிரேக். அங்கே அந்த MBA படிப்புக்கு பிரேக். அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசித்தேன். செலவு கம்மியாக படிக்கணும்னு போய் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது தான் முத்துரங்கம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னு ஒரு காலேஜ் வேலூரில் இருக்குது. அந்த காலேஜில் MA BA economics படித்தேன் ஊரிஸில். அடுத்தது MA படிக்கலாம், MA economics போய் போட்டேன். MA economics கிடச்சிருச்சு. அங்கேயும் போயிட்டு இதே மெத்தட் தான், இதே படிப்பு. நான்லாம் இது வரைக்கும் MA படிக்கும் சரி, புக்கெல்லாம் படிக்கவே மாட்டேன். புக்கு என்னென்ன புக்கு நல்ல புக்கும் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் படித்தவங்க தெரியும். கவுட்ஸாயனிசிஸ்னு ஒரு புக்கு, மைக்ரோ எக்கனாமிக்ஸ் பை கவுட்ஸாயனிஸ் இருக்கும். அதான் இருக்கிறதுலே பெஸ்ட் புக்கு. அந்த புக்கு வாங்கி நான் கையில் வச்சுருக்கிறேன். ஆனால் அதை படிக்க மாட்டேன். காரணம் என்னென்னா, அது கையில் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் ஒரு நம்பிக்கையாக ஃபீல் பண்ணுவோம் அந்த புக்கு கையில் இருக்கும்போதே. ஆனால் அந்த புக்கில் இருக்கிறது தான் எங்கள் HOD நடத்துவார், டீச் பண்ணுவார். அவர் போர்டில் என்ன எழுதுறாரோ அதை மட்டும் நோட்டில் எழுதிக்குவேன். அவங்க சொல்கிறத மட்டும் காதில் கேட்டுக்குவேன், அவ்வளோதான். எந்த புக்கும் படிக்க மாட்டேன். எக்ஸாம் வரும்போது அவங்க நடத்துனதை அப்படியே நோட்டில் ரிவிஷன் பண்ணி பார்ப்பேன். ரிவிஷன் பண்ணி பார்க்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே எனக்கு எக்ஸாமில் ஓடும். மாஸ்டர் வந்து ப்ரொஃபஸர் வந்து போர்டில் எழுதுனது, அவர் டீச் பண்ணது, அந்த வார்த்தை சொன்னதெல்லாம் இந்த காதில் வந்து ரீங்காரமாக எனக்கு வந்து எக்ஸாம் எழுதும்போது அப்படியே சர்வசாதாரணமாக வரும். நான் பாட்டுக்கு அப்படியே ஒரு சென்டென்ஸ் வச்சு ஒரு பக்கத்துக்கு எழுத முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டேன். காரணம் அந்த இங்கிலீஷ். அங்கேயும் லைப்ரரியில் தான் உட்காருவேன். காலேஜ் முடிஞ்சிச்சுன்னா லைப்ரரியில் தான் வருவேன். காலேஜ்லேயே இருக்கும் அங்கே. இப்போ முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ்லேயே லைப்ரரி இருக்குது, அங்கே எல்லா வசதியும் இருக்குது, எல்லா பேப்பரும் வரும். அங்கே தான் உட்காந்துருப்பேன். அங்கே உட்காந்துக்கிட்டு என்னை எங்கள் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்போவுமே வந்து தேடினாங்கன்னா ஒன்று கிளாஸில் இருப்பேன், இல்லைன்னா லைப்ரரியில் தான் தேடுவாங்க, அங்கே பார்ப்பேன். அப்படி படிக்கும்போது அங்கேயும் பார்த்தீங்கன்னா நான் முதல் வந்ததுனை விட மற்றவங்கெல்லாம் கம்மியாக வாங்கினதுனால நான் முதல்ல வந்துட்டேன். அப்படி தான் எடுத்துக்கணும் அது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எம்ஏவில் நான் தான் ஃபஸ்ட்டு, MA first rank. இன்றைக்கும் என் பேர் போர்டில் இருக்குது, அங்கே அந்த காலேஜோட வரலாற்றில் இருக்குது. ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவங்களெல்லாம் அதில் போடுவாங்க அதில் பேரில். ரைட்டு. அடுத்தது பார்க்கும்போது ரைட்டு முடிஞ்சிடுச்சு, MA முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த கட்டம் என்ன, நமக்கு ஒரு வேலை வேணும். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, 7க்கு 70 வயசாச்சுன்னா அடுத்தது ஒரு கட்டு என்ன பண்ணால் கால் கட்டு போடணுன்னுவாங்க. கால் கட்டு வேணும்னா வருமானம் வேணும், வருமானத்துக்கு வேலை வாய்ப்பு வேணும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கும்போது சரி ரைட் அப்ளை பண்ணோம். எது ஏதோ அப்ளை பண்ணுறேன். நான் அப்ளை பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வேலைக்கு அப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து அதிகம், இன்றைக்கி இன்னும் அதிகமாக பண்ணாலும் கிடைக்காது. அன்னைக்கு அவ்வளோ கம்மியான இன்றைக்கி இருக்கிற காம்படிஷன் அதிகம், அன்னைக்கு காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்போ இருக்கும்போது எனக்கு ஆனால் நான் +2 qualification, degree qualification, MA qualification எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுறேன். எதெல்லாம் அப்ளை பண்ணுறேன் எல்லாமே பண்ணேன். இதுக்கிடையில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், மன்னிக்கணும். நான் டிகிரி படிக்கும்போதே தேர்ட் இயர் இருக்கும்போது +2 குவாலிஃபிகேஷனை வச்சு ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணேன். அந்த வேலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, எத்தனை பேருக்கு தெரியும்? இது வந்து லாஜிஸ்டிக் சப்ளை செயின். இப்போ வந்து அதை டீசெண்டாக பேர் வச்சுட்டாங்க. அன்னைக்கு வந்து அது பார்சல் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து அது விஞ்ஞான உலகத்தில் சப்ளை செயின் அண்டு லாஜிஸ்டிக்ஸ்னு பேர் மாற்றி வச்சுட்டாங்க. அதுக்கு பேர் வந்து TCI, transport corporation of India அப்படின்னு பார்சல் சர்வீஸ் பெரிய நெட்வொர்க். அது இந்தியா ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான பிரான்ச் இருக்குது. உங்கள் சேலத்தில் கூட இருக்குது. அது சேலத்தில் வந்து ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு நான் செலக்ட் ஆனேன். சேலத்துக்கு வந்தேன் நான் ஒரு நாள். அங்கே வந்து ரீஜனல் ஆஃபீஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணுறது, அங்கே தான் ரிப்போர்ட் பண்ணேன் வேலைக்கு. எனக்கு வந்து அதில் அசிஸ்டன்ட் போஸ்ட் கிடச்சிது. +2 குவாலிஃபிகேஷனுக்கு அசிஸ்டன்ட் போஸ்ட் தான் கிடச்சிது. அப்போது அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம் இருக்குன்னு நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க? சும்மா யாருன்னா சொல்லுங்கள். மைக் கொடுங்க அவங்கக்கிட்ட. எக்ஸ்ட்ரா இந்த மைக் கொடுங்களா அம்மா? சார் இந்த மைக் கொடுங்களா? நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1987 90 90 1987 90களில் 90ல் +2 படித்த பையனுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். தெரிஞ்சவங்க யாருன்னா வர சொல்லுங்க. கண்ணா நீ உனக்கு தெரியுமாப்பா?
2000.
இல்லை கண்ணா, அப்போ நான் 2000 வாங்கியிருந்தா இன்னைக்கு கோட்டீஸ்வரன் ஆயிருப்பேன். வேற யாருக்கு தெரியும்? பேரண்ட்ஸ் யாருன்னா சொல்கிறீங்களா? ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியுது.
சார், ஒரு 1000 ருபீஸ்.
அதுவும் இல்லை.
150 ரூபா.
அதுவும் இல்லை. நீங்கள்
50 rupees. 30 rupees.
அதாவது ரொம்ப உயரத்துலேருந்து ரொம்ப கீழே வந்துட்டீங்க.
30 ரூபா.
அது ரொம்ப கீழே போயிட்டீங்க.
சார் 400 சார்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் ஜம்ப் ஆகுங்க.
350.
இல்லை, இன்னும் கொஞ்சம் மேலே வரணும்.
600 சார்.
ஓகே, யாரு?
500. 500.
யார் 600? வெரி குட், அவருக்கு ஒரு கைத்தட்டல். நான் வாங்கின கை நீட்டி வாங்கின முதல் சம்பளம் 600 ருபீஸ் 1990ல் வாங்கினேன். 600 ரூபாய் சம்பளம் வாங்கின அசிஸ்டன்ட்டு கே ஸ்ரீதரன் தான் இன்னைக்கு அடிஷ்னல் சூப்பரண்டா முன்னாடி நின்றுக்கிறேன். எங்கள் ஹெச்ஓடி கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்திருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். அவர் சொல்கிறார், டேய் எல்லாரும் படிக்கிறதே வேலைக்கு தாண்டா படிக்கிறோம், உனக்கு வேலை வந்திருக்குது, யாருக்குமே கிடைக்கல. எங்கள் கிளாஸில் வந்து 60 பேர் 70 பேர் உட்காந்துக்கிறோம், எனக்கு மட்டும்தான் வேலை கிடைச்சிது. யோசிச்சு பாருங்க.
அந்த அளவுக்கு நான் முயற்சி பண்ணேன், விடமாட்டேன் எதையுமே. அப்போ அவர் சொன்னார், நீ போயிட்டு ஜாயின் பண்ண, உனக்கு அந்த வேலை பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணு, இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு வந்துருன்னாரு. சரின்ட்டு தான் அப்புறம் போய் ஜாயின் பண்ணேன். அப்புறம் சேலத்தில் ஜாயின் பண்ணேன். அப்புறம் ஹைதராபாத்துக்கு அனுப்புனாங்க. இங்கே வந்து ரீஜனல் ஆஃபீஸு, அங்கே வந்து ஏதோ இன்னும் கொஞ்சம் பெரிய ஆஃபீஸ் அங்கே ஹைதராபாத்து. அங்கேருந்து போனாக்க விசாகப்பட்டினத்துக்கு அனுப்புகிறாங்க. விசாகப்பட்டினம் தான் கண்ட்ரோல் ஆஃபீஸு. விசாகப்பட்டினம் கண்ட்ரோலில் கொராப்பட், ஒரிசா மாவட்டம் உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற ஒடிசான்னு மாற்றிட்டாங்க அதை, முன்னாடி ஒரிசா. அதில் வந்து கொராப்பட்டு மாவட்டம். நீங்கள் இப்போவே செல்ஃபோன் இருக்கும் உங்ககிட்ட, கொராப்பட்டுன்றது சர்ச் பண்ணி பாருங்கள். அதை சுற்றி அது மொத்தமே மாவட்டம் பார்த்திங்கன்னா மொத்தமே காடு, கம்ப்ளீட்டாக காடு. ரொம்ப லோ டெவலப்மெண்ட் ஏரியானா ஒரிசாவில் அதான் கொராப்பட்டு மாவட்டம். அதுக்கு பிறகு வந்து அதுக்கு ஒரு சரித்திரமே நிறையா இருக்குது. அது நெகட்டிவ் சரித்திரம், அது வேண்டாம் நமக்கு. போலீஸில் வந்து நெகட்டிவ் சரித்திரமும் இருக்குது அதில், அது வேண்டாம். அங்கே தான் அந்த கம்பெனி இருக்குது, பிரான்ச்சு. 600 ரூபா போயிட்டு ஒரு மாதம் வேலை பார்த்தேங்க. ஒரு மாதம் வேலை பார்த்தப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி இட்லி தோசை சாப்பாடெல்லாம் கிடைக்காது. இந்த ஸ்டவ் இருக்குதுங்களா, கெரோசின் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதில் வந்து சுக்கா ரொட்டியை சுடுறாங்க. நீங்கள் சாப்பிடுவீங்களா அது மாதிரி இருந்தால்? கெரோசின் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் எரியுது அப்படியே. வேலை சட்டியெல்லாம் கிடையாது, மேலே வெறும் நெருப்பு. கெரோசின் ஸ்டவ்வோட நெருப்பில் அந்த மாவு அப்படியே பிசைஞ்சு அப்படியே சுக்கா ரொட்டி மாதிரி சுடுறாங்க. அது ஒரு வகையான சாப்பாடு அவங்க சாப்பிட்றாங்க. அடுத்தது வந்து இந்த ஜீரா மாதிரி இருக்குது பாருங்கள் ஸ்வீட்டில், அது சாப்பிட்றாங்க. பச்சை மிளகாயே அப்படியே போண்டா மாதிரி சாப்பிட்றாங்க. இதுதாங்க அங்கே காலையில் சாப்பாடு, டிஃபனு, மத்தியானம் சாப்பாடெல்லாம். இது வந்து நமக்கு ஒத்து வருமா? நம்ம தமிழ்நாட்டில் இட்லி தோசை சாப்பிடலாம் சாப்பிட்டவங்களுக்கு, அதுவும் நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், அப்போவே வந்து பொன்னி அரிசியெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம், சம்பா அரிசியெல்லாம் சாப்பிடுவோங்க. எங்கள் நிலத்தில் விளையிறது இப்போ கொட்டி வைக்கிறதுக்கு இடம் கிடைக்காது. அப்படியெல்லாம் நான் வளர்ந்தவன். அங்கே போயிட்டு சாப்பிட்றோம், முடியல நம்மளுக்கு. அதே நேரத்தில் அங்கேருந்து பார்க்குறேன் அந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ஜாப்பு. உங்களுக்கு தெரியும், பார்சல் சர்வீஸ்ன்றது 24 ஹவர்ஸ் வேலை செய்யணும். இப்போவும் அப்படி தான், அப்பவும் அப்படி தான். அது பார்த்தேன் ஒரு மாதம் எங்களுக்கு தான் யோசித்து பார்த்தேன். ஆனால் முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டேன். அப்புறம் எனக்கு